ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனி இருக்கும். நிறையா கம்பெனி பார்த்தீங்கன்னா நிறையா பிஸ்னஸ் வந்து செய்வாங்க. பட் நம்ம இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட்லேயே வந்து ஸ்டாக் மார்க்கெட் பிஸ்னஸே வந்து செய்கிற கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது வந்து எஜுகேஷனல் பர்பஸ் மட்டும்தான். ஸோ எஜுகேஷனல் பர்பஸ்னால் நீங்கள் இந்த ஸ்டாக்கை வந்து படிக்க மட்டும் தான் செய்யணும், அதாவது ஸ்டடி மட்டும் தான் பண்ணணும். ஸோ வாங்குறது, விற்கிறது, ஹோல்டு பண்ணுறது எல்லாம் உங்கள் இஷ்டம் தான். ரெக்கமெண்டேஷன்லாம் எதுவும் கொடுக்குறது இல்லை. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ பார்க்க போகிற ஸ்டாக்கில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து மூழ்காத பிஸ்னஸ். ஸோ மூழ்காத பிஸ்னஸ்னால் இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்டீல் கம்பெனி இருக்குது. ஸோ ஸ்டீல் கம்பெனி வந்து என்ன ஆகுது, இப்போ ஸ்டீல் வந்து மேனுஃபேக்சர் ஆகிறது இல்லை. அதே மாதிரி அவங்க ப்ராடக்ட்ஸ்லாம் ஸ்டீலே நம்ம உலகத்தில் வந்து தீர்ந்து போச்சு. ஸோ ஸ்டீல் தீர்ந்து போச்சுன்னா அந்த ஸ்டீல் செக்டரே தீர்ந்து போகும். அதே மாதிரி அந்த கம்பெனியும் வந்து மூழ்கிரும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வந்து மூழ்காத கம்பெனி. எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் மூழ்கவே மூழ்காது. ஸோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட்லேயே இருக்கிற பிஸ்னஸ் தான். ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டை வச்சு தான் அவங்க பிஸ்னஸ் செய்கிறாங்க. என்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா trading and investment. So trading தனியாக இருக்கும், அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் தனியாக இருக்கும். ஸோ ட்ரேடிங்கை வச்சு பிஸ்னஸ் நிறையா பேர் செய்கிறாங்க. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு பிஸ்னஸ் நிறையா பேர் செய்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ட்ரேடிங்கை பற்றி பார்ப்போம். ஸோ ட்ரேடிங்கில் வந்து என்னென்ன பிஸ்னஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன். ஸோ நம்ம ட்ரேடிங்னாலே ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் தான். ஸோ ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனை வச்சு யார் யாரை வந்து சம்பாதிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து ட்ரேடிங் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்சேஞ்ச் இருக்கும். ஸோ எக்ஸ்சேஞ்ச்னா bse, என்எஸ்சி அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போதைக்கு என்எஸ்சி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் இல்லை, பட் bse இருக்குது. bse பார்த்தீங்கன்னா என்எஸ்சியில் வந்து லிஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி என்எஸ்சி லிஸ்ட் ஆனால் இனிமேல் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா bse யில் தான் வந்து லிஸ்ட் ஆவாங்க. ஸோ இப்போ bse இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் ஸ்டாக்கை வச்சு ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ ஸ்டாக்கை வச்சு ட்ரேட் பண்ணுறா அவங்க வந்து ஆப்ஷன் நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கீங்கன்னா ஸ்டாக்கை வந்து பை பண்ணுங்கள், செல் பண்ணுங்கள், இல்லாட்டி ட்ரேடிங் பண்ணுங்கள். ஸோ ட்ரேடிங் பண்ணால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரேடிங் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ ட்ரேடிங்கில் இவங்களுக்கு அதிக ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அதிக ப்ராஃபிட் கிடைக்கிறது தான் வந்து இப்போ ட்ரேடிங்கு. ஸோ bse யை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கமோடிட்டி மார்க்கெட். ஸோ கமோடிட்டி மார்க்கெட்னா அதாவது ஃபுட் ப்ராடக்ட்ஸு, கோல்டு, சில்வரு, அப்புறம் நேச்சுரல் கேஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயிலு. ஸோ இதை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரேடிங் பண்ணுவாங்க. ஸோ அது எங்கே பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா mcxல பண்ணுவாங்க. ஸோ mcxல ட்ரேடிங் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம mcxோட எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ஒரு எக்ஸ்சேஞ்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து iex, Indian energy exchange அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ இங்கே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து எலக்ட்ரிசிட்டியை வந்து ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ எலக்ட்ரிசிட்டியை ட்ரேட் பண்ணுறதுனா நம்ம அதான் யூஸ் பண்ணுற எலக்ட்ரிசிட்டியை ட்ரேட் பண்ணுவாங்க. பட் நம்ம நார்மல் பர்சன்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ பெரிய பெரிய கம்பெனி தான் வந்து ட்ரேட் பண்ணுவாங்க. அதாவது இப்போ எக்ஸாம்பிளாக வந்து டாடா பவர் இருக்காங்கன்னு வைங்களேன். ஸோ டாடா பவர் என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து எலக்ட்ரிசிட்டி உருவாக்குறாங்க. ஸோ இங்கே யார் வந்து இப்போ நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்மளுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி யார் கொடுப்பா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இங்கே வந்து வாங்குறவங்க. அதேமாதிரி விற்கிறவங்க பார்த்தீங்கன்னா டாடா பவர். ஸோ இந்த ட்ரேடிங், இந்த வாங்குறது விற்கிறது பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிசிட்டி வாங்குறது விற்கிறது பார்த்தீங்கன்னா வந்து iex provide பண்ணுவாங்க. பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி கொஞ்சம் நாசமாக போயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கப்ளிங் நடந்துச்சு. ஸோ மார்க்கெட் கப்ளிங்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து செக் பண்ணுங்கள், மேலே ஐ பட்டனில் கூட வரும், அது என்ன அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து புரோக்கரும் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாக் மார்க்கெட் பிஸ்னஸில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனவங்க. இவங்க இல்லாமல் வந்து ஸ்டாக் மார்க்கெட் ரன்னே ஆகாது. ஸோ இவங்க எந்தெந்த புரோக்கர்லாம் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா புரோக்கர் இருக்காங்க. பட் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக புரோக்கர் தான் இருக்காங்க. அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிற இப்படி எப்படி சொல்கிறது, நீங்கள் ஜீரோதா அக்கௌண்ட் யூஸ் பண்ணாலும் பண்ணுவீங்க, க்ரோ அக்கௌண்ட் யூஸ் பண்ணாலும் பண்ணுவீங்க. பட் அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் இல்லை, அவங்க இனிமே தான் வந்தாலும் வருவாங்க. பட் இப்போதைக்கு வரல. பட் இப்போதைக்கு இருக்கிற நீங்கள் புரோக்கரை வந்து ஸ்டடி பண்ணணும்னா angel one ஸ்டடி பண்ணலாம். ஸோ angel one கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா motilal oswal கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா nuvama, இவர் கேள்விப்பட்டாலும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இவங்களும் ஒரு புரோக்கர் தான். ஸோ motilal oswal உம் அதே மாதிரி nuvama பார்த்தீங்கன்னா இவங்க வந்து full service broker. So full service புரோக்கர்னா இவங்களும் angel ஒன்னும் ஃபுல் சர்வீஸ் புரோக்கர் தான். ஸோ ஃபுல் சர்வீஸ் புரோக்கர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக வந்து டிஸ்கவுண்ட் புரோக்கர்னா உங்களுக்கு ஹெல்ப்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸோ ஹெல்ப்னா எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு அட்வைஸ் கொடுக்குறது. ஸோ அட்வைஸ் கொடுக்குறது தான் பார்த்தீங்கன்னா வந்து angel one, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம motilal oswal, அப்புறம் பார்த்தீங்கன்னா nuvama, அதாவது அட்வைஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த அட்வைஸ் கொடுக்குறதுக்கு அவங்க வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் வந்து எடுப்பாங்க. ஸோ அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜ் எடுக்கிறவங்க இவங்க 3 பேர். அதே மாதிரி 360 one வந்து நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இவங்க முன்னாடி பேர் பார்த்தீங்கன்னா வந்து IIFL wealth management அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இப்போ அதை மாற்றிட்டு இப்போ 361 அப்படின்னு வச்சிருக்காங்க. பட் இவங்க மேக்ஸிமம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவலுக்கும் அதே மாதிரி வெரி ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவலுக்கு மட்டும்தான் அவங்க வந்து ப்ரோக்கிங் பார்ப்பாங்க. அதாவது ரொம்ப பணக்காரங்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து ப்ரோக்கிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, எங்கே ஸ்டாக்கில் எந்த வாங்கலாம் அப்படிங்கிறது இவங்க வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து நிறையா ஃபைனான்சியல் சர்வீஸ்லாம் இருக்காங்க. ஸோ இவங்களும் ஒரு புரோக்கர் தான். பட் இவங்க ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்காங்க. பட் நமக்கு நார்மலாக ரீட்டைல் ட்ரேடர்ஸ்க்குலாம் வந்து இவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து anand rathi. ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்களும் ஃபுல் சர்வீஸ் புரோக்கர் தான். ஸோ மேக்ஸிமம் இப்போதைக்கு லிஸ்ட் ஆனதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் சர்வீஸ் புரோக்கர் தான். இவங்க வந்து உங்களுக்கு ப்ரோக்கிங் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து அட்வைஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த அட்வைஸ்க்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜ் எடுப்பாங்க. ஸோ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து புரோக்கர்ஸு. ஸோ இதுக்கு நீங்கள் வந்து ட்ரேடிங்கை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ட்ரேடிங்கில் பார்த்தீங்களா bse பார்த்தோம், அதுக்கடுத்து mcx பார்த்தோம், iex பார்த்தோம், அப்புறம் இப்போ ஒரு 4-5 புரோக்கர் பார்த்தோம். ஸோ இவங்களாம் வந்து ட்ரேடிங் செக்மெண்ட்டில் வருவாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் தான் இருக்கும். ஸ்மால் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே சொல்ல மாட்டோம். ஸோ லாங் டேர்ம்ங்கிறதான் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் மட்டும்தான் நடக்கும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் பிஸ்னஸில், ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் பிஸ்னஸ்லையும் நிறையா பிஸ்னஸ் இருக்கும், நிறையா கம்பெனி இருக்காங்க. ஸோ எந்தெந்த கம்பெனி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து HDFC mutual fund. So இவங்க பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, இல்லாட்டி AMC asset management company அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இவங்களும் ஒரு கம்பெனி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து Nippon India mutual fund. So இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நிறையா மியூச்சுவல் ஃபண்ட் இருக்காங்க. பட் இப்போ இந்த நாலு மியூச்சுவல் ஃபண்டு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட்டாக இருக்காங்க. ப்ளஸ் நான் பேசுகிறது இப்போ டாப் 15 கம்பெனி மட்டும்தான். ஸோ டாப் 15 கம்பெனி மட்டும்தான் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நிறையா பேர் இருக்காங்களே, நீங்கள் அவங்க பேர்லாம் சொல்லலையே அப்படின்னு கேட்பீங்க. பட் நம்ம பார்க்குறது டாப் 15 கம்பெனி மட்டும் தான் பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து UTI mutual fund, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து Aditya Birla Sun Life mutual fund. So இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து மியூச்சுவல் ஃபண்டு.
ப்ளஸ் இவங்க உங்களுக்கு என்ன ப்ரொவைட் பண்ணுவாங்க, நீங்கள் என்ன செய்வீங்க, உங்களோட மணி இருக்குது. ஸோ உங்களோட மணியை நீங்கள் என்ன செய்றீங்க, அந்த மணியை வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு கொடுக்குறீங்க. ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட் என்ன செய்வாங்க, ஒரு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பார்த்து ஒரு பெரிய போர்ட்ஃபோலியோ வச்சுருப்பாங்க. அதில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஸ்டாக் இல்லாட்டி 60 ஸ்டாக் இருக்கும். ஸோ அந்த 50 60 ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா உங்கள் மணியை போட்டு உங்களோட மணியை வந்து க்ரோ பண்ணுவாங்க. அதாவது பெர்சன்டேஜ் வந்து அதிகமாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த க்ரோ பண்ணுற வேலை தான் பார்த்தீங்கன்னா வந்து மியூச்சுவல் ஃபண்டோடது. ஸோ அதுக்கு இவங்க கமிஷன் சார்ஜ் பண்ணுவாங்க. பட் இந்த கமிஷன் சார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ரொம்ப கம்மியாக இருக்கிறனால இவங்களுக்கு அவ்வளோவா க்ரோத் இருக்காது. ஸோ ஒரு விஷயம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரேடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நிறையா கம்பெனி வந்திருக்காங்க. பட் அந்த நிறையா கம்பெனியில் என்னென்ன இருந்துச்சு, புரோக்கர் இருந்தாங்க. ஸோ புரோக்கருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் இருந்தாங்க. ஸோ எக்ஸ்சேஞ்ச் இந்த 4 வருஷம் 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் சேர்ந்து சம்பாதிக்கிற அளவு இல்லாமல் வந்து சம்பாரிச்சிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு க்ரோத் வந்து கொஞ்சம் கம்மியாக குறைஞ்சி போயிடும். ஸோ ஷேர் வந்து எதிர்பார்க்காதீங்க இன்னும் நல்லா மேலே ஏறும் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு க்ரோத் கம்மியாயிரும். ஏன்னா SEBI வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டாங்க. ஸோ ட்ரேடிங்கில் எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு. பட் நம்ம இந்த மியூச்சுவல் ஃபண்டு ப்ளஸ் இன்வெஸ்டிங் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. பட் இவங்க க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக இருக்கும். அதேமாதிரி அவங்க க்ரோத் வந்து முன்னாடி ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு நம்ம ட்ரேடிங் பார்த்ததில், பட் கொஞ்சம் இப்போ ஸ்லோவாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்த்து கொஞ்சம் எங்கே இன்வெஸ்ட் பண்ணணுமோ அப்படின்னு பண்ணுங்கள். அதுக்கடுத்து மியூச்சுவல் ஃபண்டில் இப்போ பார்த்தோம், அதான் அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்தாக இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இப்படி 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 மேலே போய்கிட்டே தான் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து registrar and transfer agents in mutual fund அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரெஜிஸ்ட்ரார் ட்ரான்ஸ்ஃபர் ஏஜென்ட்னா RTA அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ RTA இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ என்ன பார்த்தோம், மியூச்சுவல் ஃபண்டு பார்த்தோம். ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் யார் யார் இருந்தாங்க, நம்ம HDFC, அப்புறம் பார்த்தீங்கன்னா aditya birla sun life, UTI, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிப்பான். ஸோ இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா இவங்க வந்து பிளான் மட்டும் தான் போடுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னே வைங்களேன். ஸோ வீடு கட்டுறதுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க, ஒரு பிளான் போடுவீங்க. ஸோ அந்த பிளான் போட்ட பிறகு தான் நீங்கள் வீடு கட்டுவீங்க. ஸோ அந்த பிளான் போடுறது தான் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு. வீடு கட்டுறது பார்த்தீங்கன்னா இந்த RTA company மட்டும்தான் அவங்க வீடு கட்டுவாங்க. அதாவது ஸோ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கினீங்கன்னா உங்கள் மணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்ககிட்ட போகும், HDFC அப்புறம் அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிகிட்ட போகும். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பிளான் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பிளானை பார்த்து தான் நீங்கள் வந்து அவங்களுக்கு மணி கொடுத்துருக்கீங்க. ஸோ அந்த மணியை இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த RTA company கொடுப்பாங்க. ஸோ அந்த RTA company தான் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு வந்து வாங்குவாங்க, விற்பாங்க. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஸ்டேட்டஸ் தெரியணுமா, இல்லாட்டி நம்ம எவ்வளோ ப்ராஃபிட்டில் இருக்கோம், எவ்வளோ லாஸில் இருக்கோம் அப்படிங்கிற அந்த அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் தெரியணும்னா அவங்க அந்த மியூச்சுவல் ஃபண்டு RTA தான் உங்களுக்கு வந்து தருவாங்க. நம்ம அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி AMC வந்து உங்களுக்கு தரமாட்டாங்க. ஸோ இவங்க எந்தெந்த கம்பெனி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா cams அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து kfin tech அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இவங்க 2 பேர் தான் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வந்து RTAவாக இருக்காங்க. ஸோ இவங்க மெயின் பிஸ்னஸே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம அதான் சிம்பிளாக பார்த்தோம்னா AMC இருப்பாங்க. நீங்கள் AMCக்கு வந்து காசு கொடுக்குறீங்க. ஸோ அந்த AMC வந்து ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு அவங்க பிளான் போடுறது மட்டும்தான் அவங்க வேலை. இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த RTA companies நம்ம கேம்ஸுக்கும் அப்புறம் kfin டெக்குக்கும் அந்த காசை வந்து கொடுப்பாங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா ஷேரெல்லாம் பை பண்ணுவாங்க, செல் பண்ணுவாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட தான் உங்கள் ஷேர்லாம், அப்புறம் அந்த மியூச்சுவல் ஃபண்டோட போர்ட்ஃபோலியோ எல்லாம் இவங்ககிட்ட தான் இருக்கும். ப்ளஸ் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டெபாசிட்ரி சர்வீசஸ். ஸோ டெபாசிட்ரி சர்வீசஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா cdsl கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நீங்கள் நார்மல் ஷேர் வாங்கியிருந்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டை சொல்லலை, நார்மல் ஷேர்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா உங்கள் ஷேர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து டிமேட் அக்கௌண்ட்டில், ஸோ டிஜிட்டல் லாக்கர் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ டிஜிட்டல் லாக்கரில் பார்த்தீங்கன்னா வந்து cdsl தான் இருக்கும். ஸோ இவங்க அந்த உங்கள் ஷேரை வந்து ஹோல்டு பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கு நீங்கள் ஒரு அமௌண்ட் கொடுப்பீங்க விற்கும் போது, அது 16.5 ருபீஸ் கிட்டே எவ்வளவோ கொடுப்பீங்க. டிபி சார்ஜ் அப்படின்னு கூட சொல்லுவோம், டெபாசிட்ரி பார்ட்டிசிபென்ட் சார்ஜ். ஸோ அந்த டெபாசிட்ரி பார்ட்டிசிபென்ட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா cdsl வந்து எடுப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் எடுப்பாங்க, 3.5 ருபீஸோ 2.5 ருபீஸோ தான் எடுப்பாங்க. மீதி காசு பார்த்தீங்கன்னா புரோக்கருக்கு போகும். ஸோ புரோக்கர் தான் இங்கே எனக்குள்ளே நிறையா எடுப்பாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களும் ஒரு கம்பெனி. ப்ளஸ் cdsl 15 company முடிஞ்சு. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா nsdl. So இது nsdl பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ரீசெண்டாக வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டாப் 15 கம்பெனியில் +1 இவங்க 16 கம்பெனியாக வந்து மாற்றிடுவாங்க. ஸோ டக்குன்னு ஒரு ஹைலைட்டாக முடிச்சிருவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி கேபிட்டல் மார்க்கெட்டை பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். ஸோ nifty capital market ஈஸியாக வந்து உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இத்தனை செக்மெண்ட்லாம் இருக்குது. ஸோ எக்ஸ்சேஞ்ச் இருக்காங்க, AMC நம்ம mutual fund company, stock broker இருக்காங்க, அப்புறம் டெபாசிட்ரிஸ் இருக்காங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் ப்ராடக்ட்ஸ். இது வந்து அவ்வளோ முக்கியம் இல்லை, நம்ம அடுத்து டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னா வந்து யார் யார் இருக்கா, bse இருக்கா, mcx இருக்கா, அப்புறம் iex இருக்காங்க. அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி மியூச்சுவல் ஃபண்டில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா hdfc amc, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிப்பான் இந்தியா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து UTI asset management, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா aditya birla sun life. அதுக்கடுத்து ஸ்டாக் Brokers இல் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 361 பார்த்தோம், angel one பார்த்தோம், motilal oswal பார்த்தோம், அப்புறம் nuvama பார்த்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டெபாசிட்ரிஸ், அப்புறம் clearing house and other intermediaries, அதாவது இவங்க வந்து இன்டர்மீடியரிஸ் தான். ஸோ ஊடையில் இருக்கிறவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவங்க என்ன செய்வாங்க, அதான் cdsl, cams, kfin tech. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் ப்ராடக்ட்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா anand rathi. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தனியாக இருப்பாங்க. ஏன் அப்படி தனியாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிறைய செக்மெண்ட்டில் இருக்காங்க. ஸோ இவங்க புரோக்கர் மட்டும் இல்லை, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் இருக்காங்க, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் சர்வீசஸ் லோன் கொடுக்குறதுலையும் இருக்காங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு கொஞ்சம் தனியாக ஒதுக்கியிருக்காங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்டு அப்படின்னு நம்ம இப்போ பார்த்தோம். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் என்ன யோசிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 கம்பெனி இப்போதைக்கு பார்த்துருக்கோம். பட் நார்மலாக பார்த்தோம்னா 15 கம்பெனி தான் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அந்த 15 கம்பெனி எனக்கு பிடிச்சிருக்கு, நான் 15 கம்பெனிலையும் போடணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது. ஸோ அந்த 15 கம்பெனியில் மொத்தமாக வந்து நீங்கள் போடலாம். மினிமம் வந்து 100 ரூபாயே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ 100 ரூபா நீங்கள் வந்து அந்த மொத்தமாக நீங்கள் 15 கம்பெனிலையும் போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, ஸோ அந்த 100 ரூபாவில் பார்த்தீங்கன்னா 34 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பக்கம் போகும். ஸோ அதே மாதிரி 25 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் போகும். 19.5 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாக் Brokers க்கு போகும். அதே மாதிரி டெபாசிட்ரி பார்த்தீங்கன்னா வந்து 17 ரூபா போகும். நான் சொல்கிறது ஷேரு. ஸோ இங்கே அந்த இப்போதைக்கு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சில் யார் இருக்கா, bse இருக்கா. ஸோ bse ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 100 ரூபா அந்த அமௌண்ட் வந்து போட்டிருக்கீங்க, எஸ்ஐபி இல்லாட்டி லம்சம் போட்டிருக்கீங்கன்னா 100 ரூபாவில் 18 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சியோட ஷேர் வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் எப்படி பாயிண்ட் பாயிண்ட் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த டாப் 15 கம்பெனி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து வீடியோவை லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.